Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் என் ஸ்டைலில் ஒரு தக்காளி ரசம் செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில் இது வந்து வடிகட்டி சூப்பு போல் கூட குடிச்சிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சுருக்கேன். தக்காளியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆப்பிளில் இருக்கிற அத்தனை சத்துக்களும் தக்காளியில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம தக்காளி சாப்பிட்றது ரொம்ப நல்லது, தேவை நமக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் இது பிசைஞ்சு நம்ம ஊட்டினா நம்ம ஆப்பிள் கொடுத்த அளவு பலன் கிடைக்கும். இதுக்கு தேவையானது என்னென்ன வாங்க பார்க்கலாம். தக்காளி பழம், பெரிய தக்காளி பழம் 2 எடுத்திருக்காங்க. அது கட் பண்ணி வச்சுருக்கேன். சீரகம், மிளகு, வரமிளகாய், வெங்காயம் தாளிப்புக்கு. பிறகு இஞ்சி, பூண்டு, ஒரு பெரிய பச்சை மிளகா, அப்புறம் தனியாத்தூள் அரைச்சி வச்சுருக்கேன். வறுத்து அரைச்சி வச்சு தனியாத்தூள் நான் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுக்குவேன் எப்போவுமே. இதுக்கு நான் மல்லி அப்படியே கூட சேர்த்தலாம். அது இடிக்கும்போது அப்படி அப்படியே இருக்குங்கிறதுனால நான் தூளாக சேர்த்திட்டேன். இப்போ தண்ணி தேவையான அளவு ஊற்றி இது அடுப்பில் வைக்க போகிறேன். நல்லா வேகணும். வெந்துருச்சு பாருங்கள். வெந்துட்ட பிறகு இந்த தோல் அப்படியே ஈஸியாக வந்துடும். கட் பண்ணி நம்ம இப்படி பாதி பாதியாக கட் பண்ணி வச்சோம்னா அந்த தோல் ஈஸியாக வந்துடும். அதனால தான் நான் இப்போ அப்படி கட் பண்ணி வச்சுருந்தேன். நம்ம முழுசாக இருக்கணும்னா கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணோம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், மேஷரில் நம்ம நசுக்கிக்கலாம். எப்படி இருந்தாலும் ஹார்டாக இருக்கும். அந்த தக்காளி எவ்வளோ வேகணும் வெந்தாலும் ஹார்டாக தான் இருக்கும். அதனால் நம்ம இது நசுக்கிட்டு அதன் பிறகு கையில் போட்டு நல்லா பிசைஞ்சு விடணும். கொஞ்சம் பச்சை தண்ணி கலந்து, கொஞ்சம் சூடாக தான் இருந்தது, அதனால் நான் பச்சை தண்ணியும் கலந்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேன். பிசைஞ்சு விடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும். கை நம்ம வைக்கும்போது அந்த ரசத்துக்கு டேஸ்ட் கிடைக்கும், அவ்வளவுதான். பிறகு நாம் ஒரு சின்ன கடாய் எடுத்து அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி பூண்டு இஞ்சி போட்டு முதல்ல அதை தான் சேர்த்தணுங்க. ஏன்னா இது கொஞ்சம் லேட்டாகும், அதனால் முதல்ல இதே சேர்த்திடலாம். இது போட்டு நம்ம கொஞ்ச நேரம் வதங்கின பிறகு சீரகம், மிளகு சேர்த்தணும். அப்படியே நான் ஒன் பை ஒன்னாக இதுலேயே எல்லாமே சேர்த்த போகிறேன். பூண்டு கொஞ்சம் நல்லா வறுபடணுங்க, ஓரளவு வதங்கணும். அதன் பிறகு தான் நம்ம இதெல்லாமே சேர்த்தணும். இப்போ பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை நம்ம ஆல்ரெடி சேர்த்த போகிறோம், அதனால் கொஞ்சமாக போட்டால் போதும். இதெல்லாமே நல்லா வதக்கணும். வதக்கிட்டேன். இப்போ நான் இதை வந்து இடிக்கல்ல இடிச்சிக்க போகிறேன்.
முதல்ல சீரகம் மிளகு எல்லாம் எடுத்து போட்டு நம்ம இடிச்சுக்கணும். நான் பாலை போட்டுட்டேன். பிறகு நான் எடுத்துட்டு இப்போது சீரக மிளகை ஃபஸ்ட்டு நான் இடிச்சிட்டு அதன் பிறகு பூண்டு இஞ்சி பச்சை மிளகா போட்டு கடைசியாக இடித்தோம்னா நல்லா நைஸாகிடும். அதோடு சேர்த்து இடித்தா கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும், அவ்வளவுதான். இப்போ நான் பாருங்கள், எல்லாம் பூண்டு பச்சை மிளகாய் எல்லாமே போட்டு கடைசியாக இடிச்சுக்கிட்டேன். அந்த மாதிரி பண்ணுங்க நீங்களும். சீரகமும் மிளகும் ஃபஸ்ட்டே இடித்தோம்னா சீக்கிரமாக பவுட்ரு ஆகிடும். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் நான் ஆயில் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. வரமிளகா நம்ம முதல்லே போடணும். என்றைக்குமே ரசத்துக்கு வரமிளகா நல்லா பொரியணும். நல்லா அதாவது ஒரு டார்க் கலர் ஆகிற மாதிரி நம்ம பொரிஞ்சால் தான் அந்த ரசத்துக்கு டேஸ்ட்டே கிடைக்கும். இது வந்து கிராமத்தில் சொல்லுவாங்க, நல்லா பொரியணும், அப்போ தான் அந்த ரசமே சுவையாக இருக்கும்னு. நானும் அப்படி தான் பண்ணி பார்ப்பேன் எப்போவுமே. அந்த ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த வரமிளகா மட்டும். அந்த மாதிரி வரமிளகா மட்டும் நல்லா பொரிஞ்சு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போது வெங்காயத்தையும் நம்ம சேர்த்தியாச்சு, கருவேப்பிலையும் சேர்த்தியாச்சு. இப்போ நம்ம நல்லா ஒரு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா தக்காளி பழம், அதை வந்து இதில் சேர்த்திடணுங்க. வெங்காயமும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கின பிறகு சேர்த்துடும். நமக்கு தேவையான அளவு, ரசத்துக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்தியாச்சு. இப்போ நான் 2 பேருக்கு மட்டுமே நான் இது செஞ்சேன். அதனால் நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளவு நீங்கள் டபுளாக பண்ணிக்கிங்க. இப்போ நான் அரைச்சி வச்சுருந்த மல்லி, அப்புறம் இடித்து வச்சுருந்த இன்க்ரீடியன்ட்ஸு சீரகம் மிளகு எல்லாமே பச்சை மிளகாலாம் போட்டு இடிச்சிருந்தீங்களா அதெல்லாமே போட்டு நல்லா கலந்து விட்டுறணும். ஆல்ரெடி தக்காளி பழம் நல்லா வெந்துருச்சு. இது வந்து கொதிக்கக்கூடாது. லைட்டாக கொதி வந்த பிறகு தான் நம்ம எடுக்கணும். இல்லைன்னா வாசனையே போயிடுங்க. ரசம்னாவே கொதிக்கவே கூடாது. என்னுடைய ப்ரிப்ரேஷன் இப்படி தாங்க. நான் வந்து பெருங்காயத்தூள் போட்டேன், மஞ்சத்தூளும் போட்டாச்சு. லைட்டாக கொதி வர ஆரம்பிக்க போகிறதுக்கு முன்னாடியே நம்ம இதெல்லாம் போட்டுடணும். இப்போ நெய் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு நெய் போட்டுட்டேன். சின்ன துண்டு வெல்லம் போடணுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிறகு கொத்தமல்லி தழை கருவேப்பிலை தூவிட வேண்டியது தான். தூவிட்டு நம்ம ஒரு கலக்கு கலக்கிட்டு லைட்டாக நுர பொங்குற டைமை பார்த்து நம்ம ஒரு லெமன் ஒரு கொஞ்சமாக ஒரு 10-15 சொட்டு லெமன் பிழிஞ்சால் போதுங்க. இது 2 பேருக்கு ஆகிற அளவு ரசம், அதனால் அந்த அளவு பிழிஞ்சால் போதும். நிறைய பண்ணுற மாதிரி இருந்தால் அரை மூடி பிழிஞ்சிருங்க. பாருங்கள், கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதாங்க. ஏன்னா அந்த தண்ணி உள்ளார கொதிச்சிருக்கணும், மேலே வந்து கொதிக்கவே கூடாது. இல்லைன்னா உள்ளே இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலையுடைய வாசனையெல்லாம் வெளியே போயிடும். ரசத்துடைய தன்மையே இப்படி தாங்க. ரசம் என்றைக்குமே கொதிக்கவே கூடாது. பாரம்பரியமான ரசங்கள் இப்படி தான் செய்யப்படுகிறது. என்னுடைய ஸ்டைலில் என்னுடைய கருத்துப்படி நான் இதை சொல்கிறேன். ரசம் ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தில் சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.